பால் நம் கைகளுக்கு வந்து அதை நாம் சுலபமாக தேநீரோ காஃபியோ போட்டு குடிக்கும் வரை அதற்கு பின்னால் ஒரு பெரிய உழைப்பு இருக்கிறது. அந்த உழைப்பை இப்போது பார்ப்போம். காலை சூரியன் உதிக்கும் போது ஒரு விவசாயி தனது பசுக்களை பராமரிப்பதிலிருந்து அவரது வேலை தொடங்குகிறது. அவர் பசுக்களை சுத்தப்படுத்தி பசுமையான வயல்வெளியில் மேய்ச்சலுக்கு விடுவார். ஒவ்வொரு மாலையும் சூரியன் மறையும் நேரத்தில் அவர் மாடுகளை மீண்டும் பண்ணைக்கு அழைத்து வருவார். விவசாயி தன் அனுபவத்தையும் உழைப்பையும் பயன்படுத்தி மாடுகளிலிருந்து பாலை கறப்பார். அந்த பால் பின்னர் பெரிய பாத்திரங்களில் சேகரிக்கப்படும். இது ஒரு சுலபமான வேலை அல்ல. விவசாயியிடமிருந்து சேகரிக்கப்பட்ட பால் பால் சுத்திகரிப்பு ஆலைக்கு செல்கிறது. அங்கு அது மிகவும் கவனமாக கொதிக்க வைக்கப்பட்டு, சுத்தப்படுத்தப்பட்டு, பின்னர் தரமான பால் பாக்கெட்டுகளில் அடைக்கப்படும். இது பால் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கும் சுத்தமாக இருப்பதற்கும் உதவும். அடைக்கப்பட்ட பால் பாக்கெட்டுகள் பால் வண்டிகளில் ஏற்றப்பட்டு அதிகாலையில் நகரங்களுக்கு பயணம் செய்கின்றன. வீடுகள் தோறும் விநியோகஸ்தர்கள் மூலம் அந்த பால் விநியோகிக்கப்படுகிறது. கடைசியாக இந்த நீண்ட பயணத்திற்கு பிறகு பால் பாக்கெட் நம் வீட்டுக்கு வருகிறது. அதைக் கொண்டு நாம் சுலபமாக ஒரு கப் காஃபியோ தேநீரோ தயாரித்து குடிக்கிறோம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் ஒரு பெரிய உழைப்பை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும்.